ஞாயிறு போற்றுதும் அப்படின்னு கதிரவனையும், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் அப்படின்னு இந்த உலகத்துக்கே பசுமையை வாரி வழங்குற மலையை போற்றி பாடியிருக்காங்க நம்ம இளங்கோவடிகள்.
சரி. அப்படின்னா சங்க காலத்துல நம்ம தமிழர்களை சுற்றிலும் பசுமைன்னு சொல்லுங்க. அவர்கள் வாழ்விலும் பசுமைன்னு சொல்லுங்க.
சரியா சொன்னீங்க. சரி, நம்ம பாரதியார் தெரியுமா? பாரதியார்?
ஓ தெரியுமே, நம்ம முண்டாசு கவிஞர் தானக்கா? பெரிய மீச வச்சிருப்பாரு அவரு தானக்கா?
அவரேதான். அதுக்குன்னு நம்ம வீரப்பன்னு நினைச்சிடாதீங்க. சரி, நம்ம பாரதியார் பாடியிருக்காரு தெரியுமா?
ஓ தெரியுமே.
அப்ப வாங்க பாடலாம். காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொன்னை நதி மேவியாறு பலவோட மேனி செழித்த தமிழ்நாடு. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொன்னை நதி மேவியாறு பலவோட மேனி செழித்த தமிழ்நாடு. சங்க காலத்திலேயே நம்ம தமிழர்கள் நாகரிகம்லாம் இருந்தது தெரியுமா?
அப்படியா? அது என்னக்கா நாகரிகம்?
தமிழா தமிழா தெரிகின்றதா, தமிழின் அருமை புரிகின்றதா?
தமிழா தமிழா தெரிகின்றதா, தமிழின் அருமை புரிகின்றதா?
தோண்ட தோண்ட தெரிந்த உண்மை இப்போ உலகம் அறிந்தது தமிழின் தொன்மை.
இப்போ உலகம் அறிந்தது தமிழின் தொன்மை.
கீழடி என்றோர் ஊரும் உண்டு, அதில் வைகை என்றோர் ஆறும் உண்டு.
கீழடி என்றோர் ஊரும் உண்டு, அதில் வைகை என்றோர் ஆறும் உண்டு.
இந்த நாகரிகம் 2600 ஆண்டுகளுக்கு முற்பட்டது.
ஆஹா, என்ன பெருமை! 2600 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தோன்றிருச்சா?
ஆமா, கீழடி நாகரிகம் ஒரு நகர நாகரிகம். அங்க வாழ்ற மக்கள் நகரத்திலேயே வாழ்ந்தாலும் அவங்க முக்கியமா செய்யற தொழில் என்ன தெரியுமா?
என்ன தொழிலக்கா?
விவசாயம். அவங்க நெல்லு, கரும்பு, கால்நடைகள் போன்றவற்றை வளர்த்தாங்க. அது மட்டும் இல்ல, வெளிநாடுகளோட வணிக தொடர்புலயும் இருந்திருக்காங்க.
அருமை அருமை.
ஆமா, பசுமை இருக்கிற இடம் அருமையா தானே இருக்கும். அது ஒரு பெருமையான நாகரிகத்தையே உருவாக்கும். சரி, நம்ம தமிழர்களோட பாரம்பரிய விழா எது தெரியுமா?
பொங்கலோ பொங்கல், பொங்கல் தானேக்கா?
பொங்கல் விழாவே தான். பச்சை பசேல்னு இருக்கிற நெல்லெல்லாம் அறுவடைக்கு வரும்போது எப்படி இருக்கும் தெரியுமா?
சும்மா தங்கம் மாதிரி தக தகன்னு மின்னும் தானேக்கா?
ஆமா, தக தகன்னு மின்னும். அறுவடை செஞ்ச நெல்லுல பொங்கல் வச்சா எப்படி இருக்கும் தெரியுமா?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இன்னும் பொங்கலே வைக்கல, அதுக்குள்ள பொங்கலா? சரி, நம்ம பொங்கல் வைக்க பயன்படுத்துற பொருட்கள் இருக்குதே, அதுலயே நம்ம தமிழர்களோட சமத்துவம் தெரியும்.
அப்படியா? அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்க்கா.
சொல்ற கேளுங்க. பொங்கல் வைப்போம் வாருங்கள்,
பொங்கல் வைப்போம் வாருங்கள்.
தஞ்சாவூர் பச்சரிசி, ஈரோடு வெல்லம், கடலூர் முந்திரி, திண்டுக்கல் திராட்சை, தேனி ஏலக்காய், பொங்கல் வைப்போம் வாருங்கள்.
பொங்கல் வைப்போம் வாருங்கள். எங்கக்கா பானையே காணோம், அப்புறம் எப்படிக்கா பொங்க வச்சு சாப்பிடுறது?
அட ஆமா.
அக்கா, இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய பானை இருக்கு. இதுல பொங்க வச்சு சாப்பிடலக்கா.
அட தங்கச்சி, இது பானை இல்ல, கடம். சரி, பாட்டுக்கு வாங்க. சிவகங்கை மண்பானை, ஈரோடு மஞ்சள், கோயம்புத்தூர் செங்கரும்பு, பொங்கல் வைப்பாருங்கள்.
பொங்கல் வைப்போம் வாருங்கள்.
இப்படி ஒவ்வொரு மண்ணோட பசுமையையும் பாரம்பரியத்தையும் போற்றி பறைசாற்ற நாள் தான் நம்ம தமிழர்களோட பொங்கல் திருநாள். நம்ம பொங்கல் திருநாளோட நாயகர்கள் யார் தெரியுமா?
ஓ தெரியுமே, நம்ம காளை மாடு தானேக்கா.
ஐயோ தங்கச்சி, முட்டிடாத. சரி, நம்ம காளை மாடுகள் தான் நம்ம தமிழர்களோட வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க.
அக்கா, எனக்கு ஜல்லிக்கட்டு பார்க்கணுமான்னு ஆசையா இருக்குக்கா.
இது அனல் பறக்குது அனல் பறக்குது அலங்காநல்லூர் கால வருது, திமிழ் பிடிக்க திமிழ் பிடிக்க வா,
திமிழ் பிடிக்க திமிழ் பிடிக்க வரவா,
புழுதி பறக்க புழுதி பறக்க கால வருது கால வருது, திமிழ் பிடிக்க திமிழ் பிடிக்க வா,
திமிழ் பிடிக்க திமிழ் பிடிக்க வரவா.
இப்படி நம்ம காளையர்களும் காளைகளும் ஒன்று சேர நம்ம தமிழர் திருநாளே கல கட்டம்.
அட்ரா சட்ட.
அக்கா, பொங்கல் திருநாளே கொண்டாடின மாதிரி இருக்குக்கா.
சரியா சொன்னீங்க. இறுதியா நமக்கு பாட வாய்ப்பளித்த நாற்றாங்கால் அமைப்பினருக்கு நன்றியை சொல்லிக்கிட்டு
நன்றியை சொல்லிக்கிட்டு
தொம் தனனனான தொம் தனனனான தொம் தனனனானனா, தொம் தனனனான தொம் தனனனான தொம் தனனனானனா. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானம் மலர்ந்தது அனைத்து மலர்ந்திடு வன்மொழி வாழியவே, ஏற்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்க தமிழ் மொழி எங்க தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே, என்றென்றும் வாழியவே, என்றென்றும் வாழியவே. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும்,
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும்,
உழவரெல்லாம் தானியத்தை உவர்ப்புடனே பெருக்கட்டும்,
புலவரெல்லாம் தானியத்தை உவர்ப்புடனே பெருகட்டும்,
நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும்,
நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழியவே பல்லாண்டு காலம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
கதையை கேட்ட பெரியோர் வாழ்க, குழந்தைகள் வாழ்க, கதையை பாடிய நாங்கள் வாழ்க, அனைவரும் வாழ்க. வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே.
நன்றி.
சிலம்பாட்டம் ஆடிய மாணவர்கள் உடனடியாக மேடைக்கு வரவும். பரிசை வாங்கி கொண்டு செல்ல சிலம்பாட்ட மாணவர்கள் உடனடியாக மேடைக்கு வரவும். ஒடியாங்க சிலம்பாட்ட மாணவர்கள் ஒடியாங்க, மேடைக்கு வாங்க, மேடைக்கு.
பி பவித்ரன், டக்கு டக்குன்னு ஒடியாப்பா. பி பவித்ரன். தமிழினி.
மாணவர்கள் ஒடியாங்க, வாங்கப்பா, சீக்கிரம் வாங்க, ஒடியாங்க,
அப்படியே நான் பேர் படிக்கிறேன், அப்படியே லைனா நின்னுக்குங்க. பி பவித்ரன்.
வாங்க, மேலே வாங்க.
அடுத்தது தமிழினி.
பவித்திரன் மேலே வா. ஆ அப்படியா?
இருக்கிறது வாங்க. பி பவித்ரன், தமிழினி,
ஒடியாங்க, வாங்கப்பா.
தக்லி, தக்ஷீல்,
கொஞ்ச பேர் வீட்டுக்கு போயிட்டு
சுருதி ரேகா, சுபிக்ஷா ஸ்ரீ, பிரவீன், ஜெயின், சுபிக்ஷா ஸ்ரீ,
ஜெயனா ஜெயினா?
சுபிக்ஷா ஸ்ரீ, சஞ்சித் சூர்யா, ஷாருன் கிஷோர், ஷாருன் கிஷோர், லோகின், லோகின். ஏய், இருக்கிறவங்க வாங்க, உங்க பேர் சொல்லி வாங்க. ஆ என்ன ஜெயனா? ஏய் ஜெயன், ஜெயன் கொடு. இந்த ஜெயன், ஜெயன் கொடு. லோகின். அடுத்தது இந்த
ஜெயன்.
பேர் கொடுத்துருக்காங்கல்ல, ரைட். அடுத்தது வரிசையாக கொடுத்துடலாம். இல்லை இல்லை போட்டு. ஆ
இந்த ஆண்டு தமிழ்நாடு திருவிழா சிறப்பாக நடந்தது என்று நாங்கள் கூறுகிறோம். சிறப்பாகத்தான் நடந்தது, அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடப்பதற்கு எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த நமது அரசினர் பெண்கள் பள்ளி ஆசிரியர் திரு வெங்கடாச்சலம் அவர்களையும், ஆசிரியை திருமதி பிரேமா புஷ்பா சார் புஷ்பா, அவங்க பேர் புஷ்பா, இவங்க எங்களுக்கு வேணுங்கிற எல்லா உதவியும் செஞ்சாங்க. அவங்களுடைய வழிகாட்டின்படி தான் இந்த வீதி நாடகம், வில்லுப்பாட்டு, அப்புறம் மற்ற நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. எனவே அவர்களை நாங்கள் பாராட்டுகிறோம். உங்களுடைய கைத்தட்டல் அவசியம் வேண்டும். அடுத்து புஷ்பா அவர்கள், இவங்க இசை ஆசிரியை, பெண்கள் பள்ளியில் இசை ஆசிரியை. அவர்கள் நிறையா பெண்களுக்கு இசையும் நடனத்தும் நாட்டியம் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க இங்கு வந்து எங்களோடு இருந்து நிகழ்ச்சியை சிறப்பாக்கியதற்கு நாங்கள் பெருமையோடு அவரை கௌரவிக்க விரும்புகிறோம். இப்போ கேர்ள்ஸ் வாங்க, வில்லுப்பாட்டு வாங்க, வில்லுப்பாட்டு. தன்யாஸ்ரீ, தன்யாஸ்ரீ, தன்யாஸ்ரீ வாங்க. தன்யாஸ்ரீ அவங்களை பார்த்ததுமே உங்களுக்கு தெரியும், மிக நல்ல உரை, மிக நல்ல பேச்சு, அர்த்தமுள்ள பேச்சு. அதற்காக அவருக்கு நாங்கள் தனியான ஒரு பரிசை அளிக்கிறோம். தன்யாஸ்ரீயை ரொம்ப நல்லா பயிற்சி கொடுத்து இருப்பவர் அவருடைய தாய். உண்மையாலுமே எல்லாருடைய வாழ்க்கையிலும் இளமை காலத்தில் தாய் தான் மிக அதிகமான பங்கை அளிக்கிறார்கள். பயிற்சி கொடுப்பதில் பேச்சாக இருக்கலாம், நடத்தையாக இருக்கலாம், நடந்து கொள்கின்ற விதமாக இருக்கலாம்.
இங்க இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் எல்லாரும் சார்.
இப்போது வில்லுப்பாட்டு மாணவிகள், வில்லுப்பாட்டு மாணவிகள் தயவு செஞ்சு வாங்க. அப்புறம் தனிப்பாட்டு
சிவஜோதி வில்லுப்பாட்டு சிவஜோதி, மதுமிதா, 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 சஞ்சனா, ஓவியஸ்ரீ, ஷபிகா.
காவியா,
தனிப்பாடல் தானே? தனிப்பாடல் போட்டிருக்கேன்.
தனிப்பாடல் காவியா, தனிப்பாடல் காவியா, மோனிகா,
அடுத்தது பலகுரல் பேச்சு, பலகுரல் மோனிகா,
வெரி குட், நல்லா பண்ணீங்க.
மோனிகா. அப்புறம் இதெல்லாம் வந்து கும்மி.
கும்மிக்கு
சரி.
அதான் கும்மிக்கு போட்டது. நான் பேர் படிச்சிடலாமா?
ஒயர் இருக்கு, குதிக்க கூடாது இங்கெல்லாம்.
வீதி நாடகத்துல அந்த குழுவில் 5 பேர், 5 மாணவிகள் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய பெயர் ஷர்மி ஸ்ரீ, நித்யிஷா, கௌதமி, துர்கா தேவி, தன்மை ஸ்ரீ. தனி நடனம் ஆடியது கானிஷ்கா. கானிஷ்கா வாங்கி வாங்கி கானிஷ்கா இங்க வா. கானிஷ்கா தனியாக தனியாக.
Monica, love you Monica. ஒயர்ல எல்லாம் விளையாடக்கூடாது.
தன்யா, வெளியில வா. ஓகே ஓகே ஓகே, நான் பார்த்து. அப்படின்னு இல்லைங்க.
மைக்கு கூட கொஞ்சம் கீழே எடுத்து வச்சிடலாமா? மூணுமே அப்படியே கீழே எடுத்து வச்சிருங்க. கொஞ்சம் எடுத்து கவரம் தலைவர் அந்த மைக்கும் கொஞ்சம் கீழே இறக்குங்க. அந்த பெரிய மைக்கும் கொஞ்சம் கீழே இறக்குங்க. எல்லாருமே வந்து அப்புறம் குறுக்க வரும். பாப்பா நீங்கள் 3 பேர் கொஞ்சம் சென்டரா வந்து உட்காருங்கடா. இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வாங்க. பாப்பா உன் பின்னாடி அந்த ஒரு அவங்க அவரை கொஞ்சம் முன்னாடி விட்டுருங்க. அப்படி அப்படியே உனக்கு பின்னாடி ஒருத்தவங்க நிற்கிறாங்க பாருங்க. சார் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் லைட்டா ஒரு ஃபேஸ் எல்லாமே தெரியணும்.
போறியா? அவன் போவான்.
கொஞ்சம் கொஞ்சம் அந்த மைக்கும் கீழே இறக்கி. சரி ஓகே, ரெடி ரெடி ரெடி. ஓகேங்க.
லைவ். கடிக்காத கடிக்காத. பாய் சொல்லிருங்க, பாய் சொல்லிருங்க. பாய். ஜூம்ல இருக்குடா. பாய். எதுக்காக இந்த நிகழ்ச்சின்னு சொல்ல முடியுமா? போங்க சித்தியா, சொல்லிட்டு போடா.